ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுல நாம பேச போற தலைப்பு வருகிறதா N S E I P O. நம்ம எல்லாருமே ஷேர் வாங்குறது எங்க போறோம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்ல நம்ம செய்யக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ்ல தொண்ணூறு பர்சன்ட் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு இடம் national stock exchange. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருஷம் தான் இது முத முதல்ல வருது. இதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸ்சேஞ்சஸ்ன்னு சொல்ல போனாக்கா பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய bombay stock exchange ஒரு பெரிய என்டிட்டி. இது தவிர ஒவ்வொரு பெருநகரத்திலையும் ஒரு regional stock exchange இருந்தது. உதாரணத்துக்கு சென்னையில madras stock exchange, கோயம்புத்தூர்ல coimbatore stock exchange, கொச்சியில Kochi stock exchange, Calcutta stock exchange, Delhi stock exchange, இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் என்எஸ்சி வருது. இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் என்எஸ்சிக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்ன? முக்கியமான வித்தியாசம்னு சொல்லணும்னா, அந்த எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாமே ஓப்பன் அவுட்கிரை சிஸ்டம், ஒரு ஹாலில் போய் ஒருத்தரோட ஒருத்தர் பேசி கத்தி வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது. என்எஸ்சி ஆன்லைன்ல வந்தது. ஸோ நேரடியாக பார்க்கும்போது அது ஒரு பெரிய மாற்றம். ரெண்டாவது, மற்ற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸோடைய ஓனர்ஸ் மெம்பர்ஸ். ஆனால் என்எஸ்சிக்கு இந்தியானுடைய பப்ளிக் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் ஓனர்ஸ். ஸோ நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர்ஸ் வச்சிருந்தாங்க. முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் சொல்லணும்னா ஐடிபிஐ சொல்லணும். ஸோ கவர்மெண்ட் தன்னுடைய ஏஜென்சிஸ் மூலமாக நிறுவிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் என்எஸ்சி. நேச்சுரலா அரசு சார்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனமும் அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மெம்பர்ஸ் சார்ந்து அமையக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸும் போட்டி சூழல்ல இருக்கும்போது தொடர்ந்து டெக்னாலஜிக்கல் சேஞ்சஸ், அப்புறம் கஸ்டமர் அக்விசிஷன், அப்புறம் மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட், இது எல்லாத்திலையுமே என்எஸ்சி மற்ற ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸை மிஞ்சி அதிவேகமாக வளர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மெம்பர்ஷிப் கிடைக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படணும், பல ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டும். ஆனால் என்எஸ்சி வந்ததுலேருந்து குவாலிஃபைடு பர்சன் யார் இருந்தாலும் அந்த கிரைட்டீரியா நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணீங்கன்னா மெம்பர் ஆயிடலாம். ஸோ இந்த மார்க்கெட்டை ஓபன் பண்ண ஒரு எக்ஸ்சேஞ்ச் தான் என்எஸ்சி.
எல்லா காலகட்டத்திலையுமே டெக்னாலஜிக்கலி என்எஸ்சி தன்னை உருமாற்றிக்கொண்டு காலத்துக்கு ஏற்றபடி முன்னேறி கொண்டே வந்தது. ஆனால் regional stock exchanges, பிஎஸ்சி ரெண்டுமே அந்த மாற்றங்களை உரிய நேரத்தில் செய்ய தவறிவிட்டன. இதுக்கு காரணமும் இருக்குங்க. ஏன்னா என்எஸ்சிக்கு கேபிட்டல் பப்ளிக் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் இங்க மெம்பர்ஸ் தான் கொடுக்கணும், அல்லது அவங்க சம்பாதிக்கிற அந்த ஃபீஸ்ல இருந்து அவங்க பண்ணணும். ஸோ என்எஸ்சியினுடைய நிதி ஆதாரம் நிச்சயமாக அதிகமாக இருந்ததுனாலையும் அதுல முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி அந்த போர்டுக்கு இருந்ததுனாலையும் ஈஸியா அவங்களால இந்த காம்படிஷனை வெல்ல முடிஞ்சுது. பத்து வருஷத்துல முதல்ல ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு பிஎஸ்சி ஏதோ நானும் இருக்கேன் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறது. Ninety percent market share N S E கிட்ட இருக்கு. என்எஸ்சிங்கிறது வெறும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இல்லை, அது ஒரு மார்க்கெட் பிளேஸ். அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். உதாரணத்துக்கு கரன்சி ஃபியூச்சர்ஸ் இருக்கு, கமாடிட்டி ஃபியூச்சர்ஸ் இருக்கு, டெபாசிட்ரி இருக்கு, அப்புறம் அவங்க indices, நிறைய இண்டெக்ஸஸ் கிரியேட் பண்றாங்க, அது ஒரு கம்பெனி இருக்கு. நிறைய டெக்னாலஜிக்கல் சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் உங்களுக்கு நீங்க ட்ரேட் பண்ணக்கூடிய உங்களுடைய ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கிரீன் அவங்க தான் உங்களுக்கு சப்ளை பண்றாங்க. ஸோ நிறைய வருவாய்க்கான அவங்களுக்கு இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் நிறையவே இருக்கு. அண்ட் இண்டெக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே என்எஸ்சியோட அடையாளப்படுத்தப்பட்டு தான் இன்று இருந்து வருகிறது. உங்களுக்கு மார்க்கெட் ஷேர் ஒரு நைன்டி பர்சன்ட் இருக்கும்போது கிட்டத்தட்ட நீங்க அந்த தொழிலில் ஒரு மோனோபோலி தான். அப்படி இருக்கும்போது லாபம் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிக்கலாம். இந்த தொழிலில் நூறு ரூபாய் வருவாய் இருந்தாக்கா அறுபத்தஞ்சு ரூபாய் எபிட்டா ப்ராஃபிட், கிராஸ் ப்ராஃபிட் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிப்ரிசியேஷன் இருக்கும், டாக்ஸ் கட்டணும், பாக்கி எல்லா பணமும் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தான். நிறுவனத்துக்கு அந்த பணம் தேவைப்படாது. அப்போ அவங்களால ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நிறைய பணம் பே பண்ண முடியும். ஆனால் இதுல ஒரு சிக்கல் இருக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு எப்பவுமே. அது என்னன்னா, நிறைய ரெகுலேட்டரி காரணங்களுக்காக, அதாவது செபி சொல்லக்கூடிய காரணங்களுக்காக அவங்க பணத்தை ஒதுக்கி வைக்க வேண்டிய கட்டாயத்தை இருப்பாங்க. சில புரோக்கர்ஸ்க்கு ஏற்படக்கூடிய சில கிரைசிஸ்க்கு எக்ஸ்சேஞ்ச் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஸோ அதுக்காக அவங்க வந்து exchange protection, exchange investor protection fund ஒன்று எப்பவுமே வச்சிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து பணத்தை அவங்க எப்பவுமே சேர்த்து வச்சிருக்கணும். ஏதாவது பிரச்சனை வந்தா முதலீட்டாளர்கள் நஷ்டப்படாம அந்த பணத்தை அதுல இருந்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி சில பொறுப்புகள் இருக்கு. ஸோ அதனால எல்லா பணத்தையும் அவங்களால ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்க முடியாது, லாபம் அதிகமா இருந்தாலும். ஆனால் என்எஸ்சிக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி, ஒரு மோனோபோலி, நம்ம எல்லாருமே அந்த ஒரு இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்றோம், ட்ரேட் பண்றோம். டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அப்சல்யூட் மார்க்கெட் ஷேர் இருக்கு. எல்லா புது செக்மெண்ட்டும் என்எஸ்சி வளர்ந்தாதான் அந்த செக்மெண்டே வளரும்ன்ற ஒரு இடத்துல தான் இந்திய பங்குச்சந்தை இருக்கிறது. அப்படி இருக்கிறச்சே என்எஸ்சி உடைய பாதை, அது கடந்து வந்த பாதை எப்படி இருந்தது என்று பார்த்தால், சிம்பிளா சொல்லணும்னா ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம், ஒரு காலகட்டத்தில் அந்த நிறுவனம் வளர வளர அதன் நிர்வாகம் ரொம்பவே ஒரு அக்ரஸிவ் ஆகி ஓவர் கான்பிடென்ட் ஆகி நிறைய முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளினுடைய பலன்கள் அந்த நிர்வாகிகள் சென்ற பிறகு கூட நிறுவனத்தின் மீது இன்று சுமையாக இருக்கின்றன. இதுதான் வந்து என்எஸ்சியினுடைய வரலாறு. தனிநபர் பெயர்கள்லாம் விட்டுருவோம், பேசிக் இஷ்யூஸை சொல்லுவோம். என்எஸ்சியினுடைய இயக்கத்துல நிறைய டிராபேக்ஸை எல்லாருமே தொடர்ந்து பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு வராங்க. இதுல முக்கியமா சொல்லணும்னா சில இஷ்யூஸ்ல என்எஸ்சியினுடைய நடவடிக்கைகளை வந்து செபியே ஃபால்ட் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த கோலொகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வணிகம், அதாவது பெரிய முதலீட்டாளர்களுக்கு அவங்களுடைய சர்வரை எக்ஸ்சேஞ்ச் சர்வர் பக்கத்திலே வச்சுட்டாக்கா அவங்களுக்கு ஒரு தனி ஆக்சஸ் கொடுக்குறாங்க. அதன் மூலமாக எக்ஸ்சேஞ்சுக்கு அவங்க ஃபீஸ் கொடுக்குறாங்க. இதன் மூலமாக அவங்க எடுக்கக்கூடிய முதலீட்டு முடிவுகள் ரீட்டைலுக்கு அகெயின்ஸ்டா எடுத்தாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா இவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நீங்களும் நானும் எக்ஸிக்யூட் பண்ணனா அதுக்கு சில வினாடிகள் ஆகும், அவங்களுக்கு அந்த வினாடியில ஒரு பங்கு தான் ஆகும். அதன் மூலமாக வர்த்தகத்துல வணிகத்துல இந்த பெரு முதலீட்டாளர்களுக்கு சாதகமாக இந்த கோலொகேஷன் அமைந்தது என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில செபி என்ன சொன்னாங்கன்னா பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை என்எஸ்சி மேல கொண்டு வந்தாங்க. முதல் ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, அவங்க சம்பாதிக்கக்கூடிய லாபத்தை தனியாக ஒரு கணக்கில் வைக்க வேண்டும் என்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஒரு மாதம் முன்னாடி தான் சாட் என்று சொல்லக்கூடிய செக்யூரிட்டிஸ் அப்பலேட் ட்ரிபியூனல் இந்த பணத்தை என்எஸ்சி எடுத்து உரிய முறையில் செலவு செஞ்சுக்கலாம்னு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது என்எஸ்சி ஐபிஓக்கு பர்மிஷன் கிடைக்குமா அல்லது மற்ற விஷயங்கள் என்எஸ்சிக்கு ஐபிஓ செய்வதற்கான தடையாக இருந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட சாட் ஆர்டர் வரப்போறது. இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது அந்த டிசிஷனும் அநேகமாக வந்திருக்கலாம். ஆனால் அடிப்படையில இந்த பிரச்சனைகள் எல்லாமே ப்ரீவியஸ் மேனேஜ்மெண்ட் இருந்த போது ஏற்பட்ட விஷயங்கள். அந்த தாக்கத்தை இன்றும் இந்த நிறுவனம் அனுபவித்து வருகிறது. ஆனால் ஒவ்வொன்றாக அந்த தாக்கத்திலிருந்து சட்ட ரீதியாக எதிர்கொண்டு அந்த நிறுவனம் மீண்டு வருகிறது. சரி, இப்ப பைனான்சியலுக்கு வருவோம். என்ன சார் என்எஸ்சியில இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற கேள்வி தானே எல்லாருக்கும் வருகிறது. ஒரு மோனோபொலி, அதுவும் வளரக்கூடிய ஒரு துறை, அதுவும் இந்தியாவில மிக குறைந்த முதலீட்டாளர்களே பங்கேற்கக்கூடிய ஒரு பங்குச்சந்தை. இன்னும் நிறைய பேர் உள்ள வருவாங்க, வரணும், வரலாம், வருவார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தொழில், ஒரு துறையில தொண்ணூறு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் உள்ள ஒரு நிறுவனத்தை யார் தான் வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அந்த வாங்கணுன்ற ஆர்வம் நிச்சயமாக இருக்கும். எனக்கும் அந்த ஆர்வம் இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐடிபிஐ, ஐஎஃப்சிஐ போன்ற டெவலப்மெண்ட் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த பங்குகளை விற்றார்கள். நான் இதை கவனித்த போது அதனுடைய ஒரு பங்கு மதிப்பு எட்நூறு ரூபாய் இருந்தது. நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கோடி ஷேர்ஸ் என்எஸ்சிக்கு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல நிறுவனத்திற்கு ஒரு வேல்யூ கொடுத்து அந்த ஷேர்ஸை அவங்க வித்தாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது என்எஸ்சியினுடைய பங்குகள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன. அதை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு இன்னைக்கு என்எஸ்சிக்கு இருக்கு. ஸோ இதுதான் என்எஸ்சியினுடைய கரண்ட் வேல்யூவேஷன். சரி சார், என்எஸ்சியினுடைய நெட் ப்ராஃபிட் என்ன என்று பார்ப்போம். இபிஎஸ் என்ன, இந்த ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னைக்கு என்எஸ்சி மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் லாபம் எடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறது. அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது ரூபாய் இபிஎஸ் வரும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பது டைம்ஸ் தான் பிஇ ரேஷியோ இருக்கு. ஸோ பிஇ ரேஷியோ முப்பது. இதை நீங்க ஒரு பஜாஜ் ஃபைனான்ஸோடையோ அல்லது ஒரு கோட்டக்கோடையோ கம்பேர் பண்ணீங்கன்னா நிச்சயமா அதனுடைய வேல்யூவேஷன் குறைவுதான் என்பதுதான் யதார்த்தம். இது இன்டர்நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடய நீங்க கம்பேர் பண்ணணும். ஏன்னா இந்த ஐபிஓ வரும்போது மற்ற குளோபல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, லிஸ்டா இருக்கிறதோடைய வேல்யூ எப்படி இருக்கு, என்எஸ்சியுடைய வேல்யூ எப்படி இருக்குன்றதை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும். அதற்கான காலம் ஆஃபர் வரும்போது தான். ஆனால் இன்னைக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் விற்கக்கூடிய விலை கூட அதிகம் இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அவங்க விற்கிறதுக்கு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. ஏன்னா நிறைய டெவலப்மெண்ட் ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இப்போ அந்த பேலன்ஸ் ஷீட்டே வீக்கா இருக்கு. அதனால ஐடிபிஐ, ஐஎஃப்சிஐ போன்ற நலிந்த நிறுவனங்கள் என்எஸ்சி பங்குகளை தொடர்ந்து விற்று வருகிறார்கள். இன்சூரன்ஸ் கம்பெனிஸும் விற்கிறாங்க, ஸ்டேட் பேங்க்கும் விற்குது. ஸோ இந்த கவர்மெண்ட் என்டிட்டிஸ் தான் விற்கிறாங்க. இவங்க தவிர எஃப்ஐஐஸும் விற்கிறாங்க. இவங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு வெளியேறுகிறார்கள். ஏன்னா அவங்களுடைய காஸ்ட் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வாங்குறவங்க இந்த நிறுவனத்துடைய எதிர்காலத்தை நம்பி அதன் மீது அதிக ஒரு நாட்டம் கொண்டு அல்லது நம்பிக்கை கொண்டுதான் இந்த முதலீடுகளை இப்போது செய்கிறார்கள். ஐபிஓ என்ன விலையில வரும்னு எனக்கு தெரியாது. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே வரத்துக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு கூட இந்த நிறுவனத்துடைய வணிகம் என்னை பொறுத்த மட்டும் ஒரு ரீசனபிள் வேல்யூவேஷன் தான் நடக்குது. ஆனால் ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் நிச்சயமாக என்எஸ்சிக்கு இருக்கு. அது என்னன்னா, ஒருவேளை பங்குச்சந்தை கிராஷ் ஆச்சுன்னா அப்ப அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஆப்ஷன் ட்ரேடிங், ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங், ஏன்னா அந்த செக்மெண்ட்ல இருந்தா நிறைய வருவாய் வருகிறது. மற்ற ஃபாரின் பார்ட்டிசிபேஷன், இது இன்ஸ்டிடியூஷனல் இன்ட்ரெஸ்ட், டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இருக்கக்கூடிய ஈக்விட்டி அசெட் சைஸ், இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தன்மை கொண்டவை. ஒருவேளை அது குறைஞ்சதுன்னா நான் சொல்கிற கணக்கு நிலைக்காது. ஸோ எல்லா நேரத்திலையும் இது வளர்ச்சியை மட்டுமே பார்க்கும் என்று நம்ம நினைக்கக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஸோ சில காலகட்டங்கள்ல அந்த லாப வளர்ச்சி ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு குறையும். ஸோ ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஆஃப் டைம்க்கு இந்த ப்ராஃபிட் குறையலாம். குறைஞ்சிட்டு மறுபடியும் உயரும். அப்போ உயரும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவை விட அதிகமாக தான் போகும். ஸோ அந்த ஒரு ஃபேக்டரை நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது மைண்ட்ல வச்சுக்கணும். எப்பெல்லாம் மார்க்கெட் கிராஷ் ஆகுதோ இந்த நிறுவனத்தையும் நம்ம சேர்ந்து வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஏன்னா இந்த நிறுவனத்துடைய மதிப்பு நிச்சயமாக விழும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில. ஆனால் இப்பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய சந்தை சூழல்ல என்எஸ்சிக்கு இருக்கக்கூடிய கிராக்கி மிக அதிகம். அநேகமாக இந்த ஆண்டின் இறுதிக்குள் ஒரு ஐபிஓ வரும் என்றுதான் நினைக்கிறேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில இந்த பங்குகளை வாங்க முடிஞ்சால் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு. ஆனால் இந்த மதிப்பு பங்குச்சந்தை இதே ஒரு ட்ரெண்ட்ல போகும் அப்படின்றத கணக்கில் கொண்டு அளவிடப்பட்டது. அதை மாத்திரம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பங்குச்சந்தையில் ஆர்வம் உள்ள, ஐபிஓவில் ஆர்வம் உள்ள நண்பர்களோட இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.